பாப்பாத்தி, இது எத்தனை வருஷமா சுண்டல் போட்டுக்கிட்டு இருக்கீங்க இதுல?
இதில் வந்து இந்த அதையும் போன வா இந்த காடு வாங்கி மூணு வருஷம் ஆகுது.
ஆ, மூணு வருஷம்.
மூணு வருஷம் ஆகுது. மொதல் வருஷம் வந்து இது மக்காச்சோளம் போட்டோம். இருபது மூட்டை சோளம் அடித்தோம். அந்த கரையிலேருந்து அந்த இதுலேருந்து இருபது மூட்டை சோளம் அடித்தோம்.
ஆ
போன வருஷம் ரெண்டாவது வருஷம் வந்து மக்காச்சோளம் போட்டோம். சுகம் இல்லை.
ஆ
இந்த தத்து மொக்க பூ இதாக இருந்துச்சு மக்காச்சோளம்.
ஒரே தடவை நீங்க தொடர்ந்து அந்த பயிரை பண்ணீங்கன்னா வராது, மாத்தி மாத்தி ஊடு பயிர் செய்யணும்.
என்ன அப்படின்னு சொல்லவும் என்ன செஞ்சோம், பாதி காஞ்சி வச்சு ரெண்டு மூணு சால் போட்டிருந்தோம் சுண்டல்.
ஆ
கடைசியில் போடுறப்ப ஆறு மரக்கா சுண்டல் வந்துச்சு.
ஆ ஆறு மரக்கா சுண்டலையும்.
அதை விதைக்கே வச்சுக்கிட்டோம் விதைக்கே வச்சுக்கிட்டோம்.
ஆ
அடுத்த வருஷம் எப்படியோ மழை மாதிரி எப்படியோ போட்டுக்கலாம்ட்டு காய போட்டு நல்லா வச்சுருந்தோம் பக்குவமாக.
ஆ
மழை மாதிரி இயற்கையாக பெய்யலை, போட முடியலை.
ஆ ஆ
கடைசியில் அந்த சுண்டலத்தையும் கொண்டு வந்து இதில் போட்டோம்.
போட்டு தண்ணி கிண்ணி மழையெல்லாம் பெய்யலையே, என்ன செஞ்சீங்க?
மழை அந்த பனியிலேயே விளையுது, பனியிலேயே விளையுதாம்ல இது.
பனியிலே வந்துருச்சா? எப்படி எத்தனை உழவு ஓட்டிங்க இதுக்கு?
எது அதே டாக்ஸியில் போட்டோம். நாலு அவ்வளவு செலவு போட்டு எருவடித்தோம். இருபத்தஞ்சி வண்டி எருவடித்தோம்.
ஆ, எருவடிச்சு டிராக்டரிலே சாலும் போட்டீங்களா? விதை ஏர்ல சால் போட்டீங்க.
அது ஏறல ஏறல ஏறல. ரெண்டு நாள் முன்னுக்கு ஒரு ஆள், ஒரு ஏறு ஒரு ஆள், பிறகுக்கு ஒரு ஏறு ஒரு ஆள்.
களை எத்தனை களை எடுத்தீங்க?
களை எடுக்கலை, களை எடுக்கல.
களை எடுக்கல. களையே வரலையா?
களை இன்னும் புழுதி மடங்கலாமா?
ஆ, மருந்து அடிச்சிருக்கீங்களா?
ஆ மருந்து நாலு மருந்து அடிச்சிருக்கோம்ல, சொல்லலையே.
நாலு மருந்து.
ஆ
இந்த பனியில எதுவும் புழு புழு தெரிஞ்சிச்சா உங்களுக்கு?
புழு தெரிய வந்தே மருந்தடிச்சான்.
புழு தெரியவும் பனி
ஆமாம், இந்த ப இருபது நாள் ஆகுது மருந்தடிச்சு.
ஆ, பனியிலே வந்துருச்சு.
பனியிலேயே இருக்குது.
இன்னும் முத்தாம இருக்குது.
அதே
எங்கள்கிட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா இந்த வேரழுகல் வராம இருக்கிறதுக்கு விரிடின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கு, அதை வாங்கி.
ம் ம்.